ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பச்சை பயிரும் பீர்க்கங்காயும் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்து ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வாசனை வர மாதிரி ஃப்ரை ஆன உடனே அதை அப்படியே எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அதே பேனை கழுவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், பெருங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதுவுமே போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஃபுல் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஜ்ஜு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஃபுல் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த முள் மாதிரி இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் போட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு நம்ம வறுத்து கழுவி வச்சுருக்க பச்சை பயிறு போட்டு ஒரு கப்பு பச்சை பயிருக்கு 3.5 கப்பு தண்ணி வீதம் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு குக்கரை மூடி வச்சு மிதமான தீயில் 4 விசில் வச்சு இறக்கணும்னா நம்ம சூப்பரான டேஸ்டியான பச்சை பயிறு பீர்க்கங்காய் கிரேவி ரெடி. கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் கிரேவி தண்ணியாக வேணும்னா சுடுதண்ணி காய வச்சு ஊற்றிக்கோங்க. நான் இப்படியே வச்சுக்கிட்டேன். Thank you.